என்னுடைய மகன் நளாயினி கன்னியாகுமரி அமைத்து விட்டாயா?
ஏய், ஆமாம், அமைத்து விட்டார் ஐயா.
டேய்,
கன்னிகா மக்கள் கௌரவ செய்து கொண்டிருக்கின்றாரா?
நிச்சயமாக 48 நாள் கௌரவ நின்று கொண்டிருக்கிறார்கள்.
அப்படி என்றால் நீங்கள் இருவரும் சென்று அவருக்கு சர்வஜாக காவல் வேண்டும்.
ஆமா ஐயா. ஏய்
நான் வர செய்ய.
அத்தா,
விட்டோம் விடுதலாடி
நல சக்கரவர்த்தி சந்திக்கலாம். யார் இருப்பது?
அருகாமையில் யார் இருப்பது என்று முதலை முதலில் பார்க்கலாம். அடடடடடடா.
ஏய், யாரா புள்ள முடிக்கிறா நீ? ஏய், யாரா நீ புள்ள முடிக்கிறா நீ? ஏய், வாடா. யாரா நீ? வாடா வாடாடா வாடா. என்ன நல்ல பாம்பு நாக்கு சொல்லணும் சொல்ல வர. வாடா இங்க வாடா. ஏய், பின்னாடி போகுது, வாடா இங்க. யாரா நீ? வாடா. ஆ, வாடா இங்க. யாரா நீ?
நான் யார் என்று தெரியாமல் புரியாமல் அறியாமல் பேசுகிறாய்.
ஏய், யாரா நீ? யாரா?
கானகத்தில் வாழக்கூடிய ரிஷி
ரிஷி.
டேய், ரிஷியாவது கிசியாவது யாரா நீ?
மௌத்கல்ய மகரிஷி.
ஏய், மவுத்துல காத்து பாய்ச்சி போடா. சைக்கிள்ல மவுத்துல ரிஷின்ற. ஆ, டேய், நீ எங்க தேடி வந்துக்கிற இப்ப நீ?
ஆமா, நீ யாரு?
நான் இடுதலோடு தேடி வந்து கொண்டிருக்கிறேன்.
ஓ, எங்க நாடு தேடி வந்துக்கிற.
இதுதான் இடுதலாடு என்று சொன்னார்கள்.
ஆமா, நீ யார பார்க்கணும்?
ஆமாம்,
இடுதலோட்டை ஆளக்கூடிய நல சக்கரவர்த்தியை சந்திக்க வேண்டும்.
ஆ, உன்னுடைய பெயர்?
என்னுடைய பெயர்
ஆ,
மௌத்கல்ய மகரிஷி.
ஒரு மயிரம் இல்லை, ஒரு மரமா இல்லைங்க ஐயா. வணக்கம் ஐயா.
டேய், ஆமா,
ஐயா, நமது நாட்டை தேடி, நமது நாட்டை தேடி என்ன சொன்னீங்க?
தேடி
மௌத்கல்ய மகரிஷி.
ஏன் எனக்கு சொல்ல தெரியாதா? ஏன் பறக்குற?
சொல்லு
ஏன் பறக்குற? அப்படியே இது பண்ண பறக்குற சொல்ல மாட்டாங்க.
சொல்லு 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 சொல்லு.
ஏய், என்ன நானா பழ சொல்ல விட்டுக்கிறேன். சொல்ல சொல்ல நீங்க
ஐயோ ஐயோ, மன்மத
நமது நாட்டை தேடி என்ன சொல்ற?
தேடி.
மௌத்கல்ய மகரிஷி.
அச்சு எனக்கு தேவை பாஞ்சு வர நீ, பாஞ்சு வந்து வர நீ.
டேய், அங்க யார் ஒரு சண்டை போட்டுக்கிறா?
ஐயா, ஒண்ணு ஐயா, நமது நாட்டை தேடி மவுத்தில்லாத ரிஷி வந்திருக்கிறான்.
நாட்டை தேடி மௌத்துல ரிஷியா? அட மூதேவி, மௌத்த ரிஷின்றா, மௌக்கலி ரிஷி நரிஷே.
என்ன ஐயா? ஆ ஆ ஓ,
ஏண்டா மவுத்துலாம் வாழ்த்துக்கு கொண்டு போய் போடு காத்தடிய.
அதைத்தான்
டேய், ஆமா, அவர் எங்க இருக்கிறார்?
அவர் வெள்ளிக்கு இருக்கிறார்.
தண்ணி கூட
யாரு கை விட்டு போய்
சுவாமி வரவேண்டும் வரவேண்டும் வரவேண்டும். வாருங்கள் சுவாமி, வாருங்கள் சுவாமி.
சாமி
சுவாமி, அவர் யார் தெரியுமா?
யாரு?
எப்பேற்பட்ட தெரியுமா? சுவாமி, தவத்தில் சீதத்தம்மா முனியே தவமணியே அருகணியே தவமணியே.
சபாஷ்
சுவாமி,
வாழ்க வாழ்க வாழ்க.
தவத்தில் சீதத்தம்மா முனியே தவமணியே அருகணியே தவமணியே. உன்னை கண்டு ஆனந்தம் கொண்டேனையா. இந்த நேரம் உன்னை கண்டு ஆனந்தம் கொண்டேனையா. எதற்கு உந்தன் அருள்தாராய் குணநீதா சுகுமாரா குணநீதா.
முனியே நவமணியே அரிகனியே நவமுனியே.
சிவசிவா சாஸ்தமி உலகினில் வாழ்ந்தவர் பல கோடி. சாஸ்தமி உலகினில் வாழ்ந்தவர் பல கோடி. எதற்கு உந்தன் அருள்தாராய் குணநீதா சுகுமாரா குணநீதா.
முனியே நவமணியே கனியே.
தவமணியே அருகணியே தவமணியே.
ஐயோ எப்பா ஐயோ ஐயோ எப்பா.
என்னாச்சு சாமிக்கு? என்னாச்சு தெரியலையே.
மாத்தி மாத்தி வாரி போவோம்.
என்ன சாமிக்கு என்னாச்சு தெரியலையே? என்ன சாமி?
ஏண்டா டேய், அவர் யார்?
ஆ ஓ ஆ ஆ ஆ
எப்பேற்பட்டவர்? ஏண்டா அவர்கிட்ட அகடல பேசலாமா?
ஐயோ, மழை பெஞ்சு ஏறி ரொம்ப இருக்குது. எனக்கு விரால் ஒண்ணு கண் பட்டுருந்துச்சு ஐயா, தென்படுச்சு. விரால் விரால். அந்த விரால் நீங்க பாட பாட அந்த விரால் அப்படியே படா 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 கண்ணு தெரிஞ்சு.
அது சுவாமி, தவறாக நினைக்க வேண்டாம். எனக்காக அவனை மன்னித்து விடுங்கள் சுவாமி.
உனக்காக நான் அவளை மன்னித்து விடுகிறேன்.
நீ யாரா என்ன பண்ணிக்கிட்டு?
டேய்,
வாத்தா யார வாத்தா யார வந்து மன்னிக்கிறாங்க? ஏய் உம்மால குமரியா தூடு நானு. வாத்தா எங்க நாட்டுக்கு வந்து வாத்தா யாரு? ஏய் வாத்தா வாடா, ஏய் வாடா.
டேய்
வாத்தா எங்க நாட்டுக்கு வந்து வாத்தா யாரு மன்னிக்கிறீங்க? வாத்தா கோவம் வந்தா வாத்தா பொல்லாதவன் நானு.
டேய்,
உனக்காக பொறுத்துக்கிறேன் நானு. என்ன சரி வாத்தா.
அட பாவி, டேய், அவனிடத்தில் அகடவிகட பேசினால் அவர் சாபத்தை கொடுத்து விடுவார்.
ஏய் அடா அவன் சமைச்சு போட்டா நான் சாப்பிட்டு வந்து ரெடியா இருக்கிறேன். ஏன் என்ன?
அவர் கோபத்துக்கு நீ ஆளானால் உண்மை உருப்பட மாட்டே.
ஆ ஏன் என்ன?
ஆமா, அப்படி சுவாமி வாருங்கள் சுவாமி.
யார் அவன் அப்படியே பண்ணா
டேய், கொஞ்சம் அமைதியாடுறா சுவாமி.
சக்கரவர்த்தி.
என்றும் இல்லாமல் இன்று இந்த அதிகார வேளையிலே இந்த நடந்தாட்டை தேடி என்னை வந்து சந்தித்திற்கு பேரானந்த சுவாமி.
தேவாங்க.
எங்கள் இருவரையும் வாழ்த்துக்கள் சுவாமி, வாழ்த்து.
ஏய்
இருவரும்
ஏண்டா டேய்,
இருவரும் மனமார வாழ்,
ஏய்
ஏண்டா ஒரு மகாமுனிவர் கையை காலை பிடிக்க சொன்னாங்க.
ஆ ஆமா ஆ ஆ அட போங்க, ஏர்ல வேற லட்சம் எடுக்கணுங்க.
கையை பிடிச்ச காலை பிடிச்ச, அப்புறம் என்ன பண்ணாங்க? ஏன்டா அழகாத சாமியார?
சுவாமி எங்கள் உன்னை பார்த்தா ஏதோ ஏதோ தவறு செய்திருக்கீங்க.
நான் அந்த பக்கம் போலான்னு இருக்கிறேன். நான் அந்த பக்கம் போலான்னு இருக்கிறேன்.
உன்னை பார்த்தா பயப்படுற போல வர.
ஏண்டா கம்முடா கொஞ்ச நேரம் வராதவர் வந்திருக்கிறா என்ன தெரியல.
ஓ எம்மா, நான் அந்த பக்கம் போலான்னு இருக்கிறேம்மா. ஆ ஆ
சுவாமி சுவாமி, எங்கள் இருவரையும் வாழ்த்துக்கள் சுவாமி, வாழ்த்து.
வாழ்த்துக்கள் சுவாமி, வாழ்த்துக்கள்.
இருவரும் நலமுடன் வாழ்க, நலமுடன் வாழ்க.
ஆமா
நீ வாழ்க, உமது நாடு வாழ்க, நாட்டு மக்கள் அனைவரும் வாழ்க வாழ்க என மனமாற வாழ்த்துகிறேன்.
ஆ ஆமா, ஒரு வாய்க்கு தான் மொத்தமா வாழ்ந்துக்கிறாங்கப்பா.
சுவாமி, உங்கள் பாதம் பட்டது, உங்களுடைய பாதம் இந்த நிலநாட்டிலே பட்டது. போன ஜென்மத்தையே நாங்கள் இருவரும் புண்ணியம் செய்திருக்க வேண்டும். ஆமாம், என்றும் இல்லாமல் என்று அதிகாலையில் என்னை தேடி வந்திருக்கிறாயே, என்ன காரணம்?
என்றும் இல்லாமல் காரகத்தில் வாசிக்கக்கூடிய ஒரு மகரிஷி இந்த இடது நாட்டை தேடி ஓடி வந்த காரணம் என்னவென்று கேட்கிறார்.
ஆமா, ஒன்றுமே புரியவில்லை.
மன்னா, மன்னனோ சினத்தில் கூட மணிமகுடம் எனக்கு வேண்டாம்.
சரி சரி, அம்மா கொஞ்சம் சொல்றா.
மன்னனா சினத்தில் கூட மணிமகுடம் எனக்கு வேண்டாம். மதகரி ஏனையோடு மற்றதொரு பொருள் வேண்டாம், வேண்டாம்.
வேண்டாம்.
மன்னா, தமிழகத்தில் உங்கள் இருவரிடம் இருக்கின்ற பொன் பொருள் எதுவும் எனக்கு தேவையில்லை.
ஓ
பிறகு என்னதான் வேண்டும் உங்களுக்கு சுவாமி?
நான் எதை கேட்டாலும் இருவரும் தடையின்றி தருவீர்களா?
சுவாமி, நீங்கள் எதை கேட்டாலும் நானும் என் மனைவி தமயந்தியும் நிச்சயமாக தருவேன்.
உண்மையாக உண்மையாக மன்னா, காத்திருங்கள் சிந்திக்க, காத்திருங்கள் சிந்திக்க கை ஒரு பட்டம் கேட்ட போரு நாகமகா.
உண்மையாக.
காத்திருக்க காத்திருக்க சிந்திக்க காத்திருக்க சிந்திக்க கையில் மற்றவர் இப்படி வந்தவர் இப்படி வாழ்ந்தான் மாதம் போலே அந்த நிலைமை மறவாதுமா. மன்னா, ஒரு நேரத்திலே எல்லாம் வல்ல அந்த வைகுந்த வாசன் ஒரு குள்ள பிராணமாக ஒரு உருவெடுத்து மாவலி சக்கரத்தில் வந்தான்.
சுவாமி,
என்ன வார்த்தை கேட்டால் தெரியுமா? எதை கேட்டாலும் வாரி தடையின்றி தருகிறேன் என்று உரைத்தான் மாவலி.
ஆமா
அந்த நிலைமை உங்கள் இருவருக்கு வரக்கூடாது.
சுவாமி, நீங்கள் யார்? அனுதினமும் அதிகாலையிலிருந்து காலக்கணி முடித்து அவனே அவனே என்பதை விட சிவனே சிவனே தூக்கக்கூடிய முனிவர் நீங்கள். கானகத்திலிருந்து என்னை நாடி வந்திருக்கிறாய். நீங்கள் எதை கேட்டாலும் நிச்சயமாக சத்தியமாகத்தான். இதுவே சத்தியம்.
ஆகட்டும்.
உங்களுக்கு என்ன வேண்டுமோ தைரியமாக கேளுங்கள், தடையின்றி நாங்கள் இருவர் தருகிறோம்.
சுவாமி.
தடையின்றி இருவரும் தருவேன் என்று கரத்தில் சத்தியம் செய்து விட்டீர்கள்.
ஆமா.
மன்னா, முதல் மகள் எல்லாம் நீங்கள், எத்தனைக்கு மனம் மாறி
உங்கள் மகள் நளாயினியை என்னைக்கு மனம் முடித்து நீங்கள் தருவே.
முதல் மகள் எல்லாம் நீங்கள் எத்தனைக்கு மனம் மாறி நவச்சக்கரவர்த்தி தமயந்து எதை கேட்டாலும் தடையின்றி தருவேன் என்று கரத்தில் சத்தியம் செய்து கொடுத்தீர்கள்
ஆமா.
அதனால் என்னுடைய மகளை நான் உங்களுக்கு தர வேண்டுமா?
இருவரும். ஆகையால் செய்த சத்தியத்தை இல்லை என்று சொல்லக்கூடாது. உங்கள் மகன் நளாயினியை எனக்கு திருமணம்.
வாழ்க்கை நடந்தது, வையகம் சூழ்ந்தது.
வாழ்க வந்தது வையகம் இருந்தது. இறைவா இறைவா இறைவா.
வற்றாத ஜீவநதி திசை மாறி போனது.
போனது போனது. என் ஒரே மகன் ஒப்பற்ற மகன் ஆசை மகனை அவனை எப்படி எல்லாம் வளர்த்து தாராட்டி சீராட்டி பள்ளிக்கு முன்னே போகவிட்டு பின்னாடி பார்த்து நல்லது ஒரு நாளில் நல்ல ஒரு நாட்டு மன்னருக்கு மனம் இருக்கலாம் என்று மலைக்கோட்டை கட்டி வைத்திருந்த நீ அந்த மனக்கோட்டை எனக்கு மண்கோட்டை ஆகிவிட்டது. என்ன செய்த எந்த மாதானி
என்ன
என்ன செய்வேன் என் மகன் மாதானி உன்னை எண்ணி உழைத்து உன்னை எண்ணி உழைத்து உற்ற கூடி கூடி பறக்கும் நாட்டிலே என்னை ஆதரிப்பார் இல்லையோ.
இல்லையோ.
பிறந்த சிறந்த நாடு
கண்ணகியாய் பிறந்த கண்டு பிறந்த நாடு
பிறந்த சிறந்த நாடு எண்ணற்ற வல்லவர்களை தாய் நாடு.
எண்ணற்ற மன்னர்களை தந்த நாடு.
எண்ணற்ற வல்லவர்களை தாய் நாடு. ஏனித்த கோலமம்மா, ஏனித்த கோலமம்மா, எனக்களித்தாயம்மா அந்த பூமி பறக்கும் நாட்டிலே என்னை ஆதரிப்பார்.
இல்லையோ இல்லையோ.
இது என்ன சோதனையத்தான்? நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நாம் யார் குறை கிடைத்தோம்? யார் உண்ணும் உணவில் விஷத்தை கலந்த பாவி நம்முடைய ஒரே நாளை எப்படி கட்டி கொடுக்கிறோட்டமாக ஒரு நாட்டு இளவரசருக்கு மனமுடிக்கலாம் என்று மனக்கோட்டை கட்டி வைத்திருந்தோமே, அந்த மனக்கோட்டை அழைத்து மண்கோட்டை ஆகிவிட்டதாத்தான். எனக்கு முன்பு தெரிந்திருந்தால் அந்த சத்தியத்தை செய்திருக்க மாட்டோமே. பாவி, நாம் இருவருமே சத்தியத்தை செய்து விட்டோமே. இவன் எப்படியாப்பட்டவர் பார்த்தாயா? ஒரு முனிவருக்கு என்னுடைய மகனை நான் கொடுப்பதா?
சக்கரவர்த்தி கொடுத்த சத்தியத்தை நிறைவேற்றாமல் போகக்கூடாது.
சுவாமி,
அப்படி நான் கொடுத்த சத்தியம் இல்லை என்று சொல்லிவிட்டால் இதோ பார், உனது நாடே அழிந்து சாவு.
வேண்டாம் அத்தா. சொல்வதை கேளுங்கள் சுவாமி.
சுவாமி,
செய்த சத்தியம்
அவரே 56 தேசத்து இளவரசர்கள் வந்தார்கள் என்னுடைய மகள் சுயவரத்துக்காக. என்னுடைய மகன் நளாயினி அனைவரையும் அவமானப்படுத்தி அழைத்து விட்டார். யாருமே பிடிக்கவில்லை, எனக்கு திருமணம் வேண்டாம் என்று நிறுத்தி விட்டார். திருமணம் வேண்டாம் என்று சொன்ன பிறகு அவருடைய விருப்பம் தான் என்னுடைய விருப்பம் என்று நான் என் மகளோட போக்கை விட்டு விட்டேன். என் மகளோ இப்பொழுது கன்னிகாமரத்திலே சக்தி பூஜை செய்து கொண்டிருக்கிறார். நான் சத்தியம் செய்து கொடுத்து விட்டேன். சத்தியத்தை தவறிவிட்டால் சக்கரவர்த்தி என்று நாட்டு மக்கள் எல்லாம் என்னை இழிவாக பேசக்கூடாது.
வேண்டாம், சொல்வதை கேளுங்கள் அத்தான்.
எத்தனையோ இளவரசரை அவமானப்படுத்திய என்னுடைய மகள் உங்களை அவமானப்படுத்தி விடுவாரே என்ற வேதனை தான் எனக்கு தெரியும். வேண்டாம் சுவாமி, அதை விடுத்து வேற
மீண்டும் ஒருவரை கேட்கிறேன், கொடுத்த சத்தியத்தை நிறைவேற்ற முடியுமா முடியாதா இருவரிடம்?
சுவாமி, உங்களுக்கு பொன் வேண்டுமா, பொருள் வேண்டுமா, ஆடு வேண்டுமா, ஆபரணம் வேண்டுமா, உங்கள் நாடு நகர்தான் வேண்டுமா? சொல்வது கேளுங்கள் சுவாமி. அனைத்தையும் நாங்கள் உங்களுக்கு தருகிறோம். ஆனால் என் மகனை மட்டும் விட்டு விடுங்கள் சுவாமி. கற்றவருக்கு தான் தெரியும் கல்வி நன்மை, பெற்றவருக்கு தான் தெரியும் பிள்ளை பார்த்து சொன்னார்கள் சுவாமி. பெற்றெடுத்த பாவிகள் நாங்கள் அல்லவா? என் மகனை விட்டு விடுங்கள் சுவாமி, சொல்வதை கேளுங்கள் சுவாமி.
தமயந்தி, சத்தியத்தை தவறிவிட்டால் சக்கரவர்த்தி என்று நாட்டு மக்கள் அனைவரும் இழிவாக பேசக்கூடாது. சத்தியம் செய்து கொடுத்தது கொடுத்து விட்டார்.
அப்படி என்றால்
அப்படி என்றால் சுவாமி, என் சத்தியத்தை நிறைவேற்றுகிறேன்.
மன்னா,
ஆனால் நீ என்ன செய்வது தெரியுமா?
ஆனால் ஆனால் என்றால் அளவு கடந்த சந்தேகம் விளக்கமாக சொல்லுங்கள்.
என்னுடைய மகள் நளாயினோ இப்போது கன்னிகா மடத்திலே கௌரி பூஜை செய்து கொண்டிருக்கிறார், சக்தி பூஜை செய்து கொண்டிருக்கிறார். நீங்கள் சென்று என் மகளுடைய சம்மதத்தோடு நீங்கள் வந்தால் என் மகளை மீது ஒன்றுமே செய்ய முடியாது. என் மகளும் சம்மதம் செய்தால், அவர் சம்மதித்தால்
உனது மகன் சம்மதித்தால்
நிச்சயமாக நான் உனக்கு திருமணம் செய்திருப்பேன்.
நிச்சயமாக திருமணம், உண்மையாக திருமணம்.
நிச்சயமாக உண்மையாகத்தான்.
உனது மகள் நளாயினி விருப்பத்தோடு வருகிறேன், சென்று வருகிறேன், சந்திக்கிறேன், மீண்டும் உன்னை நான் வருகிறேன். இப்பொழுது
பாத்தீங்களா?
தமயந்தி, கானகத்தே வசிக்கிறாரே, நாட்டை தேடி வந்திருக்கிறாரே முனிவர், ஏதாவது பொன்பொருள் கேட்க வந்திருக்கிறார் நினைத்துக் கொண்டு நான் சத்தியம் செய்து கொடுத்தேன்.
எப்படியா
இப்படி நம்முடைய மகளை கேட்பாரு நான் நினைத்துக் கூட பார்க்கவில்லை.
அத்தான், எத்தனையோ நாட்டில் அரசர்கள் வந்து பெண் கேட்டார்கள். அப்பொழுது நாம் தர மறுத்துவிட்டோம். நம்முடைய மகளுக்கு திருமண ஆசையே கிடையாது என்று சொல்லிவிட்டார். இப்படிப்பட்ட முனிவர் எப்பொழுது திருமணம் செய்து கொள்வார் அத்தா?
அம்மா
என்ன நடப்பது?
சரி, மகள் மகள் சம்மதித்தாதானே.
நீங்க அதானே
மகள் சம்மதிக்கவில்லை என்றால்
இவரை பார்த்தால் எப்படி இருக்கிறது?
வசிக்கக்கூடியவன்.
எப்படியோ வெட்கப்பட்டு வேதனைப்பட்டு அவமானப்பட்டு தலைகுண்டா வர போறார்.
ஆ ஆ ஆ ஆ ஆமா,
சரி,
எப்படியாப்பட்ட அழகு சிறந்த இளவரசர்கள்லாம் வந்தார்கள்.
வந்தார்கள்.
அவர்களே வேண்டாம் என்று அரை மகனை மறுத்து விட்டார் இன்றைய மகன்.
ஆமா, அதானே
இவரை திருமணம் செய்து கொள்வாரா?
சரி சரி
ஒருவரின் மகளை ஒற்றுக்கொள்ள மாட்டார்.
இந்த ஒரு பக்கத்தில் நாங்க சந்தோஷமா இருக்கணுமா?
ஆமா.
ஆமா, ஆ பாக்கலாம் வாங்க.
சரி, நடப்ப பார்க்கலாம், புறப்பட்டு போகலாம்.
எப்பொழுது பார்த்தாலும் திருமணம் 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 என்று சொல்லிக்கொண்டு என்னுடைய தாய் தந்தை இருக்கின்றார்கள். ஐயோ ஐயோ, எனக்கு என்னதான் செய்வதுமே ஒன்றுமே புரியவில்லை. என்ன கவலா?
அம்மா,
ஏண்டா இப்ப கூட எங்க அப்பா அம்மா திருமணத்தை பத்தி தான் பேசுறாங்களா?
என்னம்மா? ஆ ஏம்மா, அத அப்போ மறந்துட்டாங்கம்மா.
மறந்துட்டாங்களா?
நீ எப்ப கட்டளை போட்டியோ அத அறவா மறந்துட்டாங்கம்மா அப்படியே.
அப்படியா?
ஆமாம்மா. ஆ
ஏண்டா இதை கேட்பதற்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கிறது.
ஏன்னா
ஆடிக்கொண்டே பாடிக்கொண்டே நாட்டு நகரவலத்தை சுற்றி பார்த்து கொண்டு வரலாம்.
ஏம்மா, நீ ஒரே பொண்ணு, ஒப்பற்ற பொண்ணு, உன் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்க பொண்ணுங்களா? நீ சொன்ன கட்டளை நிறைவேறமா அவங்க.
அப்படியா?
ஆமாம்மா.
சரி சரிடா.
ஆ
என்னுடைய தாய் தந்தை எனக்கு இப்படிப்பட்ட பாக்கியத்தை கிடைத்ததற்கு ரொம்ப சந்தோஷம்.
ஆமாம்மா.
ஆமாண்டா, போலாமா?
ஆ போலாமா போலாமா.
ஆடிக்கொண்டே பாடிக்கொண்டே போகலாம்.
ஆ
ஏமாதானே அந்த விழுது 16,000 ஈ தண்ணீரன்னானே, ஈ தண்ணீரன்னானே, இது தண்ணீரன்னானே, தண்ணீரன்னானே.
ஏடா பையா, அதுக்கு நான் பண்ணேன்.
அம்மா, ஏம்மா, காலை நேர பூஜை சிறப்பாக முடிஞ்சிச்சுமா. இப்போது மாலை நேர பூஜை.
இந்த இந்த இடத்துல விளையாடிட்டோம்.
ஆமாம்மா.
அடுத்து மலரோட போகணும். மலர்களை பறித்து ஆரமாக தொடுத்து பூஜை செய்ய வேண்டலாமா?
மாலை நேர பூஜைக்கு, மாலை நேர பூஜைக்கு போலாமா?
போகலாமா? போலாம்.
பார்த்தாயா, எவாரியோ கௌரி பூஜை செய்கிறாள், கன்னிகாவனத்திலே கௌரி பூஜை செய்கிறாள் நினைத்தான்.
ஆனால்
அவளுடைய ஆணவத்தை அடக்க வேண்டும் என்றால் எனக்கேற்ற நேரம் இதுதான்.
ஆனால் இந்த
தோடி சென்றால் அவள் சம்மதிக்க மாட்டாள். இந்த உருவத்தை மாற்றி அழகான ஒரு மன்மதனாக படைத்தால்
அவளிடம் ஏற்றுக் கொள்ளலாம்.
அவளிடம் விருப்பத்தோடு வருகிறேன்,
இதுதான் சமயம்.
வருகிறேன் கன்னிகாமன்.